Hi friends, Lokesh Kanagaraj அவர்களோட LCU யூனிவர்ஸில் வர்ற ராகவா லாரன்ஸோட BENZ படத்தில் Leo Das தங்கச்சியான Elisha Das அவர்களோட கேரக்டரை கொண்டு வராங்களாம். அண்ட் லியோ படத்தில் madonna sebastian அவர்கள் தான் Elisha Das கேரக்டர்லாம் நடிச்சிருந்தாங்க. அவங்களோட போர்ஷன் ரொம்ப கம்மியாகவே வந்து ஃபிளாஷ்பேக் ஒர்க் ஆகலைன்னா கூட ரெண்டு பேரையும் ட்வின்ஸாக ஒரே ட்ரெஸ்ல பார்க்கறது நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் லியோவில் தான் இவங்களோட கேரக்டர் சாகிற மாதிரி இருந்துச்சு. திரும்ப எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி சில கேள்விகளும் இருக்கு. பட் இவங்க சாகிறதுக்கு முன்னாடி இந்த BENZ படத்தில் வர்ற மாதிரி காமிக்கலாம். அப்படி இல்லைன்னா லியோ படத்தோட பிளாஷ்பேக்கே ஃபேக்கு, அது வந்து மன்சூர் அலிகான் அவர்களோட பர்செப்ஷன் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு லோகேஷ். ஸோ தேவைப்பட்ட அந்த கேரக்டர் சாகாத மாதிரி கூட மாத்திக்கலாம். பட் அந்த மாதிரி பண்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா லியோ படத்தோட ஹோல் எமோஷனல் பாயிண்டே Elisha Das சாகிறது தான். ஸோ அதை இப்போ மாத்தினா சரியா இருக்குமான்றது தெரியல. அண்ட் ஒருவேளை சாகிறதுக்கு முன்னாடி BENZ படத்துல இவங்க வராங்கன்னா கண்டிப்பா அது BENZ படத்தோட பிளாஷ்பேக் சீனா தான் இருக்கும். ஏன்னா லியோ படத்துல Elisha Das வர்றது பிளாஷ்பேக் சீன் தான். ஸோ மேபி பிளாஷ்பேக்ல ராகவா லாரன்ஸ் அவர்களோட காதலியா காமிக்கலாம். அந்த கேரக்டர் இறந்ததால ராகவா லாரன்ஸ் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு எல்லாரையும் அழிக்கிற மாதிரி இருக்கலாம். எது எப்படியோ இந்த ஒரு நியூஸ் மட்டும் உண்மையா இருந்தா லியோ படத்தோட ஒரு மிகப்பெரிய ரெஃபரன்ஸ் பென்ஸ்ல இருக்க போகுது. அண்ட் நாமளா நினைச்சது ஹைனாவை கொண்டு வருவாங்க, இல்லைன்னா கௌதம் மேனன் கேரக்டர் உள்ள கொண்டு வருவாங்க. அண்ட் ஆல்சோ லியோ படத்துல பிரியா ஆனந்த் சும்மா தான் இருந்தாங்க. ஸோ அவங்கள கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொண்டு வரலாம் இப்படின்ற மாதிரி தான் நினைச்சோம். பட் Elisha Das அவர்களை கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. கேட்கும் போதே செம்ம எக்ஸைட்டிங்கா தான் இருக்கு. அண்ட் BENZ படத்துல Leo Das அப்படின்ற ஒரு நேம் எங்கேயாவது யூஸ் பண்ணாலே தேட்டர் சும்மா அதிரும். ஸோ Elisha Das அவர்களோட கேரக்டரே வருதுன்னா கண்டிப்பா thalapathy க்கு ஸ்ட்ரைட்டா ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும். அண்ட் இந்த படத்தை இயக்கிட்டு இருக்கிற பாக்கியராஜ் கண்ணன் அவர்கள்கிட்ட BENZ படத்தோட டைம் லைன் என்ன, கைதிக்கு அப்புறமா லியோவுக்கு அப்புறமா இல்ல விக்ரம்க்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு எதுக்குமே முன்னாடி பின்னாடி நடக்கிற கதைலாம் இல்ல, பேரலா நடக்கிற ஒரு கதை தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் விக்ரம் லியோ பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கைதிக்கு அப்புறமா நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ BENZ, கைதி, விக்ரம், லியோன்னு ஏதோ ஒரு படத்துக்கு பேரலா நடக்க போகுது. அது என்ன படம் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Elisha Das கேரக்டரை இந்த மாதிரி BENZ படத்துல கொண்டு வரது உங்களுக்கு எவ்வளோ கேட்க எக்ஸைட்டடா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.